என்ன எத்தனை காலத்துக்கு இந்த ஃப்ராடு, இந்த புழுகுனி வேலையை செஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பிய? எத்தனை காலத்துக்கு இதே பேசிக்கிட்டு திரிவாங்க இவங்க? யாரு முதல்ல? நீ யாரு? நீ மொழி சிறுபான்மை. நீ ஒரு இன பெரும்பான்மையை போய் மத சிறுபான்மைன்னு சொல்லி அவனை மிரட்டுற. சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புன்னு சொல்லும் போதே என் மக்களை நீ அச்சுறுத்துற அந்த வார்த்தையில. என்ன பாதுகாப்பு? என் வீட்டுக்கு தனியாக போலீஸ் போர்ஸ் போடுவியா? இல்லை வாட்ச்மேனா நின்று பாதுகாப்பியா? யார் நீ முதல்ல? ஒரு ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புன்னு பேசுறவன் தான் தலைவன். அங்கதான் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவன், பௌத்தன் எல்லாருக்குமான பாதுகாப்பு இருக்கு. அதுல என்ன ஸ்பெஷல் போர்ஸ் போடுவியா? கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மை பாதுகாப்பு. நீ யாரா முதல்ல? நீ யாரா? Who are you? நீ யாரு? நீ பெரும்பான்மை. எப்படி பெரும்பான்மை? எப்படி பெரும்பான்மை? மதம் உலகத்துல எங்கடா மதம் ஜாதியை வச்சு மனிதனை கணக்கிட்டு இருக்கான்? மடப்பல மொழி இனமா தாண்டா உலகம் பூரா கணக்கிடுவான். அப்ப நாங்க பெருத்த தேசிய இனத்தின் மக்கள். என் மொழி தமிழ், என் குடி தமிழ், நான் ஏற்றுக்கிற சமயம் மார்க்கம். என் சமயம் இந்த கிறிஸ்தவம், என் மார்க்கம் இஸ்லாம், என் சமயம் இன்னைக்கு இந்துன்னு இருக்குது. அன்னைக்கு நான் சைவனா இருந்தேன், வைணவனா இருந்தேன், இன்னைக்கு சமணனா இருந்தேன், சீக்கியனா இருந்தேன், பௌத்தனா இருந்தேன், இப்போ இந்துன்னு வருது. அஸ்பர் லா இந்துன்னு வருது. அப்ப நான் அப்படித்தான் நீ இது பண்ணணுமே ஒழிய இங்க வந்து ஒரு நாட்டு குடிகளை நீங்க சிறுபான்மை எப்படி பாதுகாப்பு எங்க வச்சு பாதுகாப்பு? என் வீட்டு வாசல வேல்கம்பு வெட்டர் வாளோட நிப்பி அப்படியே பாதுகாக்க? சரி, உங்களை என் மக்கள் ஓட்டு போட்டு நான் 60 வருஷமா பாதுகாத்து வச்சிருக்கான பதவியில் உட்கார வச்சு நீ எங்களை பாதுகாக்கிற. ஒரு பீத்தல், ஒரு பைத்தியக்காரத்தனமா அந்த பிதற்றல். எங்க கூட்டமும் நம்பி போய் இதை பாதுகாக்குது பாதுகாக்குதுன்னு ஓட்டை போட்டு அவன் அந்த பதவியில் உட்காந்துட்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் சகாக்களையும் வச்சுக்கிட்டு சொத்தை பாதுகாத்துக்கிட்டு வசதியாக உட்காந்துருக்கான். வேற என்ன பாதுகாப்பு? இதுல பிஜேபி வந்துடும். பிஜேபி ஒரு ஆண் மகனா சொல்றா, வீர மகனா சொல்றா, நான் இருக்கிற வராது, என்னை தாண்டி தான் அந்த கோட்டை அவன் தொடணும் அப்படி சொல்லு. வந்துரும் பிஜேபின்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன், ஒரு கட்சி, அது ஒரு ஆட்சி. மானங்கள் சொல்லணும்ல, வர விட மாட்டேன். என் மக்கள் தைரியமா இருங்க, வராது. பாரதிய ஜனதாவோ அந்த கட்சிகளை வந்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்ய வேண்டிய நன்மை ஒண்ணும் இல்லை, ஏன்னா நாங்க அதை செஞ்சிருவோம் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. பாரதிய ஜனதா வந்துடும், காங்கிரஸ் வரலாமா? காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த இடத்தில் கொள்கை மாற்றத்தை இந்த திராவிட திருவாளர்கள் பெரியவர்கள் எந்த இடத்தில் வளர்க்குவீங்க? காங்கிரஸ் தலைவர்களை சொல்ல சொல்லுங்க, பிஜேபியை இந்த இடத்துல இருந்து நாங்க மாறுபடுறோம். இது மதவாதமா? பாரதிய ஜனதா இடிச்சது, RSS இடிச்சது மசூதியை இடிக்க அனுமதித்தவன் எவன்? தம்பி நான் கேட்கிறேன், நான் இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட போறேன். 1 கிலோமீட்டருக்கு அங்கேயே நீ தடுப்பணை போட்டு பேரிக்காடை போட்டு நீங்க போராடிட்டு போன்னு சொல்றீங்களா இல்லையா? ஆளுநர் மாளிகை முற்றுகை எங்க தடுப்பீங்க? 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் முன்னாடி தடுப்பீங்களா இல்லையா? அப்ப எப்படி கரசேவை வந்து மசூதி ஏறி இடிக்கும்னு தெரியாம எப்படி உளவுத்துறை என்ன பண்ண? ஒரு ஆண்டு என்ன பண்ணுச்சு? அப்ப 3 கிலோமீட்டருக்கு அங்க தடுத்து நிறுத்தாம என்ன பண்ண? அனுமதிச்ச.
அண்ணல் அம்பேத்கர் தினத்தை வந்து நீ வந்து உலக நாட்டின் கருப்பு தினமாக மாற்றணும். தாழ்த்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மக்கள் எழுச்சி விடக்கூடாதுன்னு அந்த நாளை கருப்பு தினமாக திட்டமிட்டு மாற்றினீங்க. நீங்கள் எல்லாம் இடிக்க அனுமதிச்சா நீ. ராமர் கோயிலுக்கு ஐயா அடிக்கல் நாட்டும் போது மோடி ஐயா கங்க்ராச்சுலேஷன் ராகுல் காந்தி வாழ்த்து சொல்றார். எங்கே மாறுபடுது? எங்கே மாறுபடுது? எது ஜிஎஸ்டிலையா? எதுல? நீட்லையா? இல்லை சிஏஏ என்ஆர்சி இல்லையா? இல்லை என்ஐஏ இல்லையா? எந்த கொள்கையில? வெளியுறவு கொள்கையிலையா? பொருளாதார கொள்கையிலையா? மருத்துவ கொள்கையிலையா? பாதுகாப்பு கொள்கையிலையா? இந்த இடத்தில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் முற்றிலும் மாறுபடுது. ஒரே ஒரு ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லுங்க, ஒன்னு சொல்லுங்க. அதனாலதான் சொல்ற, கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில இவங்களுக்கு என்ன மாறாது. பூரா திருட்டு போயிலுங்க. நீ பேசிட்டு இருக்கிற, நீ என்னமா பிஜேபி வந்துடும், பிஜேபி வரக்கூடாது, காங்கிரஸ் வரலாமா? இந்த நாட்டில் தமிழ் மக்கள் படுகிற அவ்வளவு துயரத்திற்கும் காரணம் யாரு? காங்கிரஸ். 500 டிஎம்சி 450 டிஎம்சி வந்துகிட்டு இருந்த தண்ணி, காவிரியில் வந்துகிட்டு இருந்த தண்ணியை தரவிடாம தடுத்தது யாரு? வழக்கு போட்டதா ஐயா கருணாநிதி. அந்த வழக்கை திரும்ப பெறுங்கன்னு மிரட்டி அந்த வழக்கை திரும்ப பெற வச்சது யாரு? அம்மையார் இந்திரா காந்தி. கச்சத்தீவை தான் தோன்றித்தனமாக எடுத்து சிங்களனுக்கு தாரை வார்த்து கொடுத்தது இந்தியாவோடதா அந்த நிலப்பரப்பு? என்னோடது என் பாட்டன் சேதுபதி எடுத்து கொடுத்தது யாரு? நீங்க. ஒரே ராத்திரியில் சிரிமாவோ பண்டாரநாயக்கா சாஸ்திரி கையெழுத்து போட்டிய மக்களை நாடற்றவன் ராத்திரியில் இறக்கி விட்டவன் யாரு? நீ. இந்த நிலத்தில் இருக்க நச்சு திட்டம், அணு உலை, ஸ்டெர்லைட்டு, மீத்தேன், ஈத்தேன் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? நீ. கல்வியை மாநிலப்பட்டிலிருந்து பொதுப்பட்டிக்கு தூக்கிட்டு போனது யாரு? நீ. அப்புறம் நீ வந்து புதுசாக என்னமோ எங்களுக்கு எல்லாம் நல்லா செய்ய போற, நல்லா செய்ய போற, என்ன செய்ய போற? முத முதல்ல அந்த நாட்டில் இந்திய திணிச்சு இந்த நாட்டில் என் தாய்மொழி அழிக்க துடிச்சது நீ. என்ன சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. என்ன நீ இதுல இருந்து மாறுபட்டுட்ட? அப்ப பிஜேபி வரக்கூடாது, காங்கிரஸ் வரலாமா? ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை அழிச்சு நாசமாக்கின கட்சி காங்கிரஸ். கண்ணு முன்னாடி என் இனத்தை கொன்று குவிச்ச கட்சி அதிகாரம் காங்கிரஸ். சிங்களனுக்கு கனவில் கூட என்ன வராது தமிழர்களை வென்றுவிட முடியும்னு அவனுக்கு இரு கரமும் கொடுத்து வட்டி இல்லாத கடனா 80,000 கோடியை கொட்டி கொடுத்து ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுத்து போர்க்கப்பலை கொடுத்து என் மக்களை அழித்து ஒழிக்க வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி. அதன் ஆட்சி கூட நின்னது இந்த திமுக. நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த காங்கிரஸ் என் இனத்தை கொண்டு குவிச்ச காங்கிரஸ் வரலாம், அதை எப்படி அனுமதிக்கிறா? ரெண்டு பேருமே வரக்கூடாதுன்னு சொல்ல. அப்ப தனி ஆண்மகன். இந்திய கட்சி எதுக்குன்னு கேள்வி. சரி, பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு காவிரியில, காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு முல்லை பெரியாற்ற காங்கிரஸ் இல்ல கச்சத்தீவு மீட்புல ரெண்டு கட்சிக்கும் வேறுபாடு. ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க. எந்த இடத்துல பாரதிய ஜனதாவே பேசுறியே, காங்கிரஸ் வரலாமா? ஏன் அதை குட்டி வர? ஏன்னா என் இனத்தை கண்ணு முன்னாடி கொன்னு குவிச்சிட்டு அதே இனத்துல வாக்கை பெற்று வலிமையான அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு வந்துட முடியும்னா நாங்க மானங்கட்ட கூட்டம் ஆயிட்டோம்னா நீ மஞ்சள் குளிக்கிற. நீ வேற எப்படி? வேற இந்த கன்னடனை கொண்டுட்டு அல்லது ஆந்திரா தெலுங்கரை கொண்டுட்டு மலையாளியை கொண்டுட்டு நீ இப்படி அந்த மாநிலத்தில் ஒரு ஓட்டு வாங்கிட முடியுமா? வாங்கிட முடியுமா சொல்லுங்க.
திரும்ப திரும்ப அவனை கூட்டி வந்துட்டு பிஜேபி வந்துடும், காங்கிரஸ் வரலாம். ஏன்னா என் இனத்தை கொண்டு குவிச்சான்ல, என் விடுதலை கனவை பொசிக்கு நாசமாக்குனால, அதனால வரலாம். ஐபிகே அனுப்பி என் இன மக்களை அழிச்சு ஒழிச்சாங்களா, அது வரலாம். காவிரி நதிநீர் உரிமை பறி கொடுக்க வச்சாலும் வரலாம். கச்சத்தீவை எடுத்து அது கொடுத்தது கொடுத்ததான்னு சொன்னால் அதனால வரலாம். என்ன இது? என்னது? எத்தனை காலத்துக்கு இதையே பேசிட்டு தீருவீங்க தம்பி? எத்தனை காலத்துக்கு இதையே பேசிட்டு தீருவாங்க இவங்க? ஒரே ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரை இந்த பாரதிய ஜனதாவிலிருந்து இந்த இடத்துல நாங்கள் மாறுபடுறோம். அது மதவாத கட்சி, நீ மிதவாத கட்சியா? அவன் we are all இந்துசும்பா, நீ எஸ் we are all இந்துசும்பா. வேற அவன் சவுண்டு இந்துத்துவா, நீ சாப்பிட்டு இந்துத்துவா. வேற என்ன சொல்லுங்க? 100 விழுக்காடு இந்துக்கள் பிஜேபி, 90 விழுக்காடு இந்துக்கள் திமுக. நான் சொல்லல, தலைவரே சொல்றாரு என் கட்சியில 90 விழுக்காடு இந்துக்கள்னு. இது பிஜேபியின் பி டீமா, நாங்க பி டீமா? ஏ சொல்லுங்கப்பா. என்ன என்ன எத்தனை காலத்துக்கு இந்த ஃப்ராடு, இந்த புழுகுனி வேலையை செஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பிய? ஒரு வீர மகனா நின்னா நீ கவலைப்படாம இரு, வரமாட்டான், நான் இருக்கேன் அப்படி சொல்லு, வந்துருவான் வந்துருவான். இதை சொல்றதுக்கு வந்த பிறகு என்ன பண்றது? வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, எல்லா காசையும் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்குது. இந்த புலம்புறதுக்கு ஒரு அதிகாரம், 40 பாராளுமன்றம், அதுக்கு ஒரு ஆட்சி. ஏய் என் காசை தரலன்னா உனக்கு எதுக்குடா நான் வரி கொடுக்கணும்? ஜிஎஸ்டி கிடையாதுடா, தர முடியாதுடா, சொல்ல முடியாது. சொன்னா என்ன வேணும்? இடி, அப்புறம் வாரேன் ஓடி, வெரி சாரி மோடி. இதானே இது ஒரு கேவலம், இது ஒரு கட்சிகள் ஆட்சிகள் இதுக்கு.